Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான ஒரு சாம்பார் ரெசிபி தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ சாம்பார் செய்கிறதுக்கு துவரம்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. இது நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ஜீரகம், அப்புறம் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், ரெண்டு பல்லு பூண்டு வந்து போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ தேங்காய் வந்து அரைக்கணும். ரெண்டு பத்த தேங்காய் சின்னதாக எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமா ஜீரகம், ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு நாலு சின்ன வெங்காயம் எடுத்து அதை வந்து ஒரு கோர்ஸான பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி, கொஞ்சமா வந்து மாங்காய் கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கொத்தமல்லியில எடுத்து வச்சிருக்கேன். காய்கறிகள் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி காய்கறிகள் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு இப்போதைக்கு இதுதான் தேவை. இப்போ வந்து சாம்பார் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெந்தயம் சேர்க்கும் போது சாம்பார் வந்து ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு வர டைம்ல இப்போ வந்து வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். முடிஞ்சா சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி சாம்பார் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நான் வந்து மீடியம் சைஸ் ஒரு ரெண்டு வெங்காயம், இல்லைன்னா பெரிய வெங்காயமா இருந்தால் ஒரு வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஓரளவுக்கு லைட்டாக வதக்கிக்கோங்க. அந்த கண்ணாடி பதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த அளவு வதக்கினா போதும். இப்போ மற்ற குழம்புகளுக்கெல்லாம் ரொம்ப வந்து வெங்காயத்தை வந்து வதக்குவோம் இல்லையா, அந்த சாம்பாருக்கு வந்து அந்த அளவுக்குலாம் வதக்க வேண்டாம். சும்மா லைட்டாக வதக்கி விடுங்க போதும். இப்போ இது கூடயே நான் வந்து தக்காளியும் சேர்த்துட்டு அதுவுமே நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தா போதும். இதுவுமே சொல்ற மாதிரி ரொம்ப மசிஞ்சு வரணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஓரளவுக்கு நல்லா வதக்குனா போதுமானதா இருக்கும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதுல காய்கறிகளை சேர்த்துருங்க. காய்கறிகள் உங்களோட சாய்ஸஸ் தான். நீங்க எந்த காய்கறி வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து போட்டுக்கலாம். இப்போ என்கிட்ட இருந்தது கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் மட்டும் போட்டிருக்கேன். இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா அவரைக்காய், பீன்ஸ் இதெல்லாம் வந்து சேர்த்து செய்வாங்க. ஸோ உங்களோட சாய்ஸஸ் தான். இப்போ இந்த காய் வந்து எல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நான் இன்னைக்கு வந்து சாம்பார் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அந்த குழம்பு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ நான் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா சாம்பார், புளிக்குழம்பு, வெந்தய குழம்பு, அப்புறம் சிக்கன் குழம்பு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். இதுக்காக தனித்தனியாக நம்ம மசாலாலாம் வாங்கணும்னு அவசியமே கிடையாது.
சப்போஸ் இந்த குழம்பு மசாலா ரெசிபி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல பின் பண்றேன், வேணா செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதிக்க வைக்கணும் இல்லையா? இப்போ இந்த காய்கறிகள்லாம் வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பருப்பு சேர்ப்போம். ஸோ அதனால காய்கறிகள் வேகிற அளவுக்கு நீங்க வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இப்போ நம்ம போட்ட காய்கறிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கண்ணி போன மாதிரி ஆயிரும். ஸோ அதோட டேஸ்டே வந்து வேற மாதிரி மாறிடும். ஸோ சாம்பார் அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான அந்த காய்கறிகள் வந்து சாப்பிடும்போது தான் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டேன். இப்போ புளி வந்து கொஞ்சமா வந்து கரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மாங்காய் போட வேற போறோம் இல்லையா? ஸோ மாங்காய் போட்டதுனால நிறைய நீங்க புளியும் ஊத்திட்டீங்க அப்படின்னா வாயில வைக்க முடியாத அளவுக்கு புளிப்பா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சாம்பார் வந்து நல்லா இருக்காது. ஸோ அதே மாதிரி புளியுமே சேர்க்காம நீங்க சாம்பார் வச்சீங்க அப்படின்னாலுமே அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ அதனால கொஞ்சமா புளி வந்து நீங்க ஊற வச்சு ஊத்திக்கலாம். இப்போ இந்த காய்கறிகள் எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். வெந்து வர டைம்ல தான் நான் வந்து புளி வந்து ஊத்த போறேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பா இருந்தால் நம்ம ஃபர்ஸ்ட்லேயே கூட ஊற்றிக்கலாம். சாம்பாருக்கு கொஞ்சம் காய் வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கம்மியாகவே புளி வந்து ஊற்றிக்கோங்க. அதிகமாக புளி வந்து ஊற்ற வேண்டாம். இப்போ புளி தண்ணியை நம்ம ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது வந்து நல்லா வேகட்டும். இன்னுமே கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ இந்த டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணுல இருந்து நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்க பச்சை மிளகா சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவும் சேர்க்கணும் இல்லையா? இப்போ தேங்காய் வந்து இந்த மாதிரி கோர்ஸா தான் நீங்க வந்து அரைக்கணும். ஏன்னா மையா அரைச்சிட்டீங்க அப்படின்னா அந்த சாம்பார் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ புளிக்குழம்பா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த கெட்டி தன்மையா வரணும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம வந்து ரொம்ப மையான பேஸ்ட் அரைப்போம். ஸோ சாம்பாருக்கு அப்படின்னா இந்த மாதிரி கோர்ஸாக தான் நீங்கள் வந்து அரைச்சி சேர்க்கணும். அப்பதான் இன்னுமே அந்த சாம்பாரோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காவை சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் இதுல மாங்காவை சேர்த்துக்கணும். மாங்காய் வந்து ஒரு நாலுல இருந்து அஞ்சு பீஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ மாங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமா கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் ஒரு மூடி போட்டு வச்சிருங்க. ரொம்ப நேரம் வந்து நம்ம இப்போ வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலுமே நம்ம வந்து மாங்காய் இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால மறுபடியும் கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வந்து சாம்பார் வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ வரைக்கும் நம்ம இதுல பருப்பு வந்து சேர்க்கலை. இப்போ வெறும் காய்கறிகள் மட்டும்தான் நம்ம வேக வச்சிருக்கோம். இப்போ ஆல்ரெடி நம்ம வேக வச்ச துவரம் பருப்பை இப்ப சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்ப தண்ணி வந்து உங்களுக்கு சாம்பாருக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க பார்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணியும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியமாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நீங்க பார்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியா இருந்தாலுமே அந்த சாம்பார் வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக இன்னுமே ரொம்ப கெட்டியாயிடும். ஸோ அதுக்காக கொஞ்சம் தண்ணியா வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சாம்பார் வந்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். கண்டிப்பா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க.
ஸோ இப்போ தண்ணி சேர்த்துட்டு பருப்பு தண்ணி இதெல்லாம் சேர்த்துட்டோம் இல்லையா? இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு வாட்டி இது வந்து கொதிச்சா போதும். அதுக்காக ரொம்பவே கொதிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா அதிகமாக கொதிக்க வச்சுட்டோம் அப்படின்னா அந்த சாம்பாரோட டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி கடுத்த மாதிரி ஆயிரும். ஸோ அதனால நல்லா ஒரு வாட்டி இப்படி நல்லா தர தரன்னு கொதிச்சு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு வந்து போட்டுடலாம். இப்போ தாளிப்புக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட இன்னுமே வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு வெந்தயம் சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை அப்புறம் கொத்தமல்லி இலை இருந்துச்சுன்னா அதையுமே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்லேயே நம்ம வந்து பெருங்காய பொடி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க கொஞ்சமாக இப்போ பெருங்காய பொடியும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தாளிக்கும் போது அந்த பெருங்காய பொடி போட்டீங்க அப்படின்னா அந்த பெருங்காயம் வாசனையோட அந்த சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சாம்பாரில் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான டேஸ்டான சாம்பார் வந்து ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்பதான் நீங்கள் உடனே பார்க்க முடியும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.